திருப்பாவை பாசுரம் இரண்டு. இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் நாம் இந்த திருப்பாவை நோன்பை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்று தன் தோழிகளிடத்தில் சொல்லுவதன் மூலம் உலகத்தாருக்கு இந்த நோன்பை மேற்கொள்கின்ற விதங்களை சொல்கிறார். எதெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது என்று ரொம்ப அற்புதமாக சொல்கிறார். இந்த பாசுரம், வையத்து வாழ்வீர்கால் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையன் துயின்றும் பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமா என்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் என்று சொல்கிறார். அதாவது வையத்து வாழ்வீர்கள், இந்த உலகத்தில் வாழ்கின்றவர்கள் அப்படின்னா நாம் எல்லாருமே தானே உலகத்துல வாழறோம் அப்படி கிடையாது. நாம் எல்லாம் உலகத்தில் பிறந்திருக்கின்றோம். ஆனால் கண்ணன் அவதாரம் பண்ணி தன்னுடைய திரு அடிகள் பட்டு விளையாடிய அந்த ஆயர்பாடியிலே இருக்கக்கூடிய கோபியர்கள் தான் வாழ்ந்தவர்களாக நம் ஆச்சாரிய பெருமக்கள் எல்லாம் சொல்கிறார்கள். ஏன் அவ்வளோ அழகாக சொல்கிறார்கள் எப்படின்னா, அவங்க என்றேரமும் கண்ணனை பார்த்து பார்த்து அவனினுடைய திருவடிகளை ரசித்து கொண்டு சரணாகதி அடைந்தவர்கள். அதனால தான் அவர்களை சொல்லும் பொழுது வையத்து வாழ்வீர்கால் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் ரொம்ப அற்புதமான வார்த்தையை அந்த இடத்திலே பயன்படுத்தியிருக்கிறார். நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. அதாவது நம் கண்ணனுக்கு நாம கிரிசைகள் அப்படின்னா கிரியை அப்படின்னு அர்த்தம். அதாவது அகமும் புறமும் செய்கின்ற இறைவனை நினைக்கின்ற விதத்திலே செய்யக்கூடிய விஷயங்கள். இறைவனை அடைவதற்கு சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படின்னு நான்கு நிலைகள் நமக்கு சொல்வாங்க. அப்படி அந்த கிரியை, அதாவது அகம் புறம் இரண்டு மூலியமாக இறைவனை அடைவதற்கான சில விஷயங்களை உங்களிடத்திலே சொல்கிறேன். என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு தோழிகளிடத்திலே ஆண்டாள் நாச்சியார் சொல்றார். பார்க்கடலுள் பையத்துயன்ற பரமனடி பாடி, அதாவது நாம கீர்த்தனை அப்படின்னு நாம சொல்றோம்ல, இறைவனினுடைய நாமாவை சொல்லுறது ரொம்ப சுலபமான விஷயம். கலியுகத்துல இறைவனை அடைவதற்கு சுலபமான ஒன்று உண்டு அப்படின்னா இறைவன் நாமாவை சொல்வது. அதுவும் யார் நாமாவை சொல்லணும்னு ஆண்டாள் சொல்றா, பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி. அதாவது ரொம்ப அற்புதமாக ஆதிசேஷன் மேல பார்க்கடல்ல சயனம் கொண்டிருக்கிறாரே, அவனுடைய திருவடியை பார்த்து நினைத்து பாடி அப்படின்னா சரணாகதி தத்துவத்தை ரொம்ப அற்புதமாக விளக்குகிறார் ஆண்டாள் நாச்சியார். அந்த பரமனடி பாடி நாம் வேற என்ன செய்யக்கூடாது அப்படின்னா நெய்யுண்ணோம் பாலுண்ணோம். நமக்கு நோன்பு நோக்கணும் அப்படின்னா புறத்தே சில விஷயங்களை செய்யணும், அகத்தையும் சில விஷயங்கள் செய்யணும். அப்ப ரொம்ப திடமான உணவு நமக்கு இந்த ஆயர்பாடியில நெய்யுக்கும் பாலுக்கும் கொஞ்சம் கூட குறைச்சல் கிடையாது. சென்ற பாசுரத்துல சொன்னா பாருங்க, செல்வம் செழித்து இருக்கக்கூடிய அந்த ஆயர்பாடி, அதாவது பால் நெய் எல்லாம் இருக்கக்கூடியது, அந்த உணவை நாங்கள் உட்கொள்ள மாட்டோம். ஏன்னா நல்லா சாப்பிட்டோம்னா நமக்கு தூக்கம் தான் வரும், சுவாமியா நினைப்போம். அதனால சொன்னா இந்த நெய் உண்ணோம் பால் உண்ணோம். ஆனா என்ன செய்யணும்? நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியும். காலையில எழுஞ்சிடணும். விடியற் காலையில பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய அந்த நாலரைல இருந்து அந்த ஆறு மணிக்குள்ளார எழுஞ்சிட்டு அந்த கண்ணபிரானை நினைக்கணும். அந்த கண்ணனினுடைய நாமாவிலே காதல் நீராட வேண்டும். அது நீராடி விட்டு மையிட்டு எழுதும். எங்க கண்களுக்கு நாங்க மைய தீட்டிக்க மாட்டோம். அதை போன்று நாங்கள் எங்கள் மலரின் மலரினாலே எங்கள் முடியிலே நாங்கள் கூந்தலிலே சூடிக்கொள்ள மாட்டோம். ஏன் உன்னுடைய மலர் கந்து உன் மாலையை நாங்கள் சூடிக்கொள்வோமே தவிர்த்து நாங்களா எடுத்து அழகாக இருக்குதே அப்படின்னு நினைச்சு எங்களுடைய புற அழகை நாங்கள் மேம்படுத்தி கொள்ள மாட்டோம். அதனால் நாங்கள் நெய் உண்ண மாட்டோம், பால் உண்ண மாட்டோம், மலரிட்டு சூடிக்கொள்ள மாட்டோம், மையிட்டு கொள்ள மாட்டோம். எங்கள் புற அழகை நாங்கள் பெருசாகவே நினைக்கவில்லை. கண்ணா உன்னை காணும் வரைக்கு இதெல்லாம் எங்களுக்கு ஒன்றுமே தெரியவில்லை என்று ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறார். செய்யாதன செய்யோம் அப்படின்னா எங்களுடைய ஆன்றோர்கள் சான்றோர்கள் செய்யாதனவற்றை எல்லாம் நாங்கள் இந்த இடத்திலே செய்ய மாட்டோம். இப்படிதான் செய்யணும், இந்த நோன்பை இப்படிதான் இருக்கணும்னு அவர்கள் சொல்லி வைத்த விதியின்படி நாங்கள் செய்வோமே தவிர்த்து அவர்கள் சொல்லாதவற்றை நாங்கள் செய்ய மாட்டோம் என்று ரொம்ப அற்புதமாக சொல்கிறார். தீக்குறளை சென்றோதோம், அதாவது இன்னொரு விஷயம் செய்யக்கூடாது. என்ன செய்யக்கூடாதுன்னா புறத்தூய்மை அப்படின்றத நாம் எல்லாம் பார்த்துட்டோம். காலையில நீராடணும், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியாச்சு. அகத்தூய்மைன்னு ஒன்று உண்டு இல்லை, இதெல்லாம் இருந்துட்டு மனசு குப்பையா இருந்தனா சுவாமி வந்து அங்கே குடியிருப்பாரா? இருக்க மாட்டார். அப்ப என்ன செய்யணும்? தீவனவற்றையெல்லாம் செய்யின்று ஓத மாட்டோம். அதாவது பொய் சொல்ல மாட்டோம், பிறரை பற்றி புறம் சொல்ல மாட்டோம், கோழி மூட்ட மாட்டோம். இந்த மாதிரி தவறான விஷயங்களை எல்லாம் இந்த நோன்பை நோக்கும் வரைக்கும் சரி எப்பொழுதுமே நாங்கள் செய்ய மாட்டோம். ஏனென்றால் அப்பொழுதுதான் கண்ணனாகிய நீ எங்கள் மனதிற்குள் வந்து அமர்வாய் என்று ஆண்டாள் நாச்சியார் ரொம்ப அற்புதமாக நமக்கு சொல்கிறார். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி அப்படின்னு சொன்னார். ஐயம் பிச்சை ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படின்னா இந்த இடத்திலே ஐயம் பிச்சைன்னு சொல்லும் பொழுது தானம் தர்மம் மாதிரி, அதாவது நமக்கு மேலே இருக்கக்கூடிய இறைவனுக்காக இந்த நோன்பை மேற்கொள்கின்றோம், அதெல்லாம் ஐயம். அதாவது இறைவனை காண்பதற்காக, கண்ணனை காண்பதற்காக நாம செய்யக்கூடிய இந்த நோன்பு. பிச்சை அப்படின்னா தானம், அதாவது நமக்கு கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு நாம செய்யக்கூடிய தர்மங்கள். எவ்வளோ தர்மம் நம்மளால் செய்ய முடியுமோ அத்தனை தர்மமும் நாம இந்த இடத்திலே நோன்பை மேற்கொள்ளும் பொழுது செய்ய வேண்டும். அதாவது ஆண்டாள் நாச்சியார் கடவுளை மட்டும் நினைக்கணும்னு சொல்லலை, நமக்கு கீழே இருக்கக்கூடிய கண்ணனை வேண்டுகின்ற அடியார் பெருமக்களுக்கும் நாம் நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும் என்பதை ரொம்ப அற்புதமாக செய்கின்றார். அப்படி ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி இறைவனே ஆனந்தப்பட்டு இது போதும்னு சொல்லுகின்ற அளவிற்கே நாம் இந்த நோன்பை மேற்கொள்ளுமாறு உயுமா என்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இறைவன் நமக்கு அத்துணை கருணையும் சீக்கிரமே நமக்கு காட்டுவார் என்று கண்ணனினுடைய பெருமைகளை ரொம்ப அற்புதமாக சொல்லி இந்த பாசுரம் முழுக்க எதை செய்ய வேண்டும் செய்யக்கூடாது என்று ஆண்டாள் நாச்சியார் ரொம்ப தெளிவாக சொல்கிறார்.